Pandiyan store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உடனே நம்ம கதிர் வந்து அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க என்ன பார்த்து தேவையில்லாத கேள்வி ஏதாவது கேட்பாங்களோன்னு எனக்கு தோணுது. என்ன கேள்வி கேட்பாங்க? ராஜி நீ எப்படி பார்த்துக்கிற, நல்லா பார்த்துக்கிறியா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ காதலிச்சிங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லட்டுன்றாங்க. அப்படின்னா நீ என்னை இப்போ வரைக்கும் குத்தி காட்டிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சச்சா அப்படியெல்லாம் கிடையாது, நான் வந்து அவங்க கிட்ட பேசினா அவங்க வந்து உன்கிட்ட வந்து கேட்பாங்களே, அதை தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாங்க, நீங்க வந்து பேச முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னால என்னதான் பண்றதோ தெரியலன்னு சொல்லிட்டு இப்ப நேரா கதிர் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் இவர் யாருன்னு தெரியுதா, என்ன நீ இப்படி கேட்டுட்டு இருக்க, இவன் தான் என்னுடைய பேரன் கதிர், எனக்கு என்ன தெரியாதா, இவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இது எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. உடனே நம்ம கதிர் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என் வீட்டில் இருக்க என் அப்பாவுக்கே எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது, நீங்க என்னை பத்தி எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கதிர் பயங்கர ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோமதி ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. உடனே நம்ம கதிர் கிட்ட வந்து என்னுடைய பேத்தி வந்து கொஞ்சம் வாயாடி தான், திமிர் பிடிச்சவ தான், இருந்தாலும் என்ன தப்பு பண்ணாலும் அவளை மட்டும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பாட்டி இதை நீங்க எனக்கு சொல்லணுமா, நான் ராஜியை நல்லபடியா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க. பாட்டி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. கதிர் சொன்ன விஷயம் நம்ம ராஜிக்கு தெரிஞ்சா ராஜி எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.